ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லோரும் மலையனூர் வந்திருக்கோம் அங்காளம்மா கோயிலுக்கு ஃபேமிலியோட. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு கிளம்புனோம். மூணு மணிக்கு வந்தோம். வந்து குளித்து ரெடியாகி வரக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ கோயிலுக்குள்ளே தான் இருக்கோம். எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே ஒரே சவுண்டாக இருக்குங்க கோயிலுக்குள்ளே, வாய்ஸ் கேட்கலன்னு சொல்லிட்டு நான் ரெக்கார்ட் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா வாங்க எல்லோரும் சாமி கும்பிடலாம். நான் பாட்டில் இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கேன். இந்த பக்கம் சைடு எங்கள் பையன் என்னை பார்த்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தானா, ஏன்டா கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனும் ஒரு ரெண்டு மிரட்டு மிரட்டிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ல லைனில் எல்லோரும் நின்றுட்டு இருந்தோம் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு. அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருந்துச்சு. லீவ் டைமுங்கிறனால கொஞ்சம் கோயிலில் அதிக கூட்டமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து அங்காளம்மாவை வந்து அமாவாசை அப்போ ஊஞ்சலில் உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டுவேன்னு சொன்னாங்க. யாரெல்லாம் அமாவாசைக்கு ஊஞ்சல் பார்க்கறக்குன்னு கோயிலுக்கு வருவீங்க அங்காளம்மா கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே எலுமிச்சைப்பழம் சுற்றி போட்டுட்டு இருந்தாங்க டிஷ்டிக்கு. அது சுற்றி போட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம்.
நான் உள்ளே போயிட்டு எல்லாரும் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. உள்ளே வந்து சரியான கூட்டம். அஞ்சரை மணிக்கு போனோமாங்க உள்ள.
அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு போனால் ஆறு மணி ஆயிடுச்சுங்க வெளியே வரக்கு. இதுக்கு நாங்கள் வந்து சிறப்பு தரிசனத்துக்கு தான் போனோம். ஒரு ஆளுக்கு நூறுரூபா வாங்கிட்டாங்க. மொத்தத்தில் எல்லாருக்கும் சேர்த்து எட்நூறுரூவா. எட்நூறுரூவா போனாலும் போச்சு. சாமி நல்லபடியாக கும்பிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து கேமரா அலௌடு இல்லைங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல சாமியை. அதனால் வெளியே வந்துட்டோம். சாமி கும்பிட்டாச்சு. அடுத்தபடி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சேவல் இருக்குது. சேவல் அறுத்து சமைச்சு சாப்பிட்டு அது ஒரு வீடியோவாக பார்க்கலாம். வாங்க நீங்களும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அவ்வளோதாங்க, சமையலுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சேவல் ரெண்டு அறுத்தோம். அறுத்து எல்லாம் கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு கிலோ சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வீட்டிலேருந்தே பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டிலே இஞ்சி பூண்டெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இன்றைக்கி குழம்பு செய்கிறாங்க. சாதமும் வடிச்சிட்டாங்க அவங்க. நான் வந்து சிக்கன் கிரேவி செய்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லோரும் பசியோடு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தோம். ஸ்நாக்ஸும் அப்புறமா ஒரு பாட்டில் ஜூஸ் வாங்கிட்டு எல்லாேருக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு சாப்பிட்றதுக்கு. பசி பயங்கரமாக இருக்கும். காலையிலேருந்து யாருமே சாப்பிட்லன்னு சொல்லிட்டு எல்லாம் பசியோடு இருக்காங்க. அப்புறம் சாப்பாடு வடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், குழம்பான பின்னாடி சாப்பிட்லாம், எப்படா சமைச்சு எப்படா சாப்பிட்லான்னு இருக்குது. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரியே நிறைய பேர் எல்லோரும் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. எல்லோரும் அதே மாதிரி தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வந்து நான் சமைக்க
வீடு வச்சு விட்ருங்க கொஞ்சம். தள்ளி.
வெங்காயம் நல்லா வணங்கி.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கட்டும். மசாலா ஊற்றலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஊற்றிடலாம். கறி ரெண்டு நிமிஷம் தண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் மசாலா
தீப்பெட்டியா? தீப்பெட்டிக்கு தாடி. ஓய் புரி தராங்க பாருங்க.
பார்த்திங்கன்னா சமையல் ஆயிடுச்சு. ஆனதுமே நான் சாப்பிட வந்துட்டேன். எனக்கு முன்னாடியே எல்லோரும் குழம்பானது சாப்பிட உட்காந்துட்டாங்க. நான் கிரேவி செஞ்சுட்டு கிரேவியில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமையல் செய்கிறதுக்கு ஒரு ரூம் எடுத்திருந்தோம். அதுவும் வாடகை தாங்க. பயங்கர வெயிலுங்க. வெயில் பார்த்திங்கன்னா மேலே சீட் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த வெயிலுக்கு அதுக்கும் அனல் தாங்க முடியல. சுட சுட சாப்பாடு. அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்த்து விட விடுக்க சாப்பிட்டுருந்தோம். இந்த மாதிரி என்றைக்கும் சாப்பிட்டதில்ல. சூப்பராக இருந்துச்சு. இந்த அனுபவம் நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் சமையல் குழம்பு ஆனதுமே ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டாங்க அக்கா சாப்பாடு. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்றோம். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலில் வந்து சமைச்சு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வந்து கோயிலில் வந்து சமைச்சு சாப்பிட்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா எல்லாேருக்கும் வந்து வேர்க்குதுன்னு சொல்லிட்டு எல்லாேருக்கும் விசிறி எடுத்து காற்றடிச்சிட்டு இருந்தாள். அவ்வளோதாங்க, எல்லோரும் கொலை பசியில் சாப்பிட்றோம். சிக்கன் கிரேவியும் சரி சிக்கன் குழம்பும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட. வீட்டில் செஞ்சால் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் வருமானு தெரில. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ எப்படா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணி.
பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ராணிக்கோட்டை. இங்கே தான் வந்து இதுதான் அந்தப்புறம். அந்த காலத்தில் ராணி ராணிகள்லாம் வந்து இங்கே தான் குளிப்பாங்க. இதுதான் வந்து தெப்பக்குளம். ராணிகள் வந்து குளிக்கிற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா சிப்பாய்கள்லாம் அங்கே தான் நிற்பாங்களாமா. அங்கே மேலே தெரியுதுங்களா? அங்கே அந்த மலை மேலே தனியாக ஒன்று மட்டும் இருக்குது பாருங்க, ஒரு மலை. அது மேலே தான் சிப்பாய்கள் எல்லாம் நிற்பாங்களாமா. இப்போ தான் எல்லாம் சொன்னாங்க. இதோட வரலாறை பற்றி எனக்கு எதுவும் தெரியல, சொன்னாங்க, அதனால் நானும் சொல்கிறேன். ஆனால் வந்து சூப்பராக இருக்குங்க பிளேஸு. பாருங்கள், சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். நீங்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழியாக தான் வந்து ராணிகள் வந்து அவங்களோட தோழிகளோட வந்து இந்த இது வழியாக இறங்கி வந்து தான் இங்கே வந்து குளிப்பாங்க அந்த காலத்தில். ஏங்க
ம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கவே. ராணிக்கோட்டைன்னு சொல்கிறாங்க இதோட பேர். ஆ அக்கா, சிப்பாய் சிப்பாய் அங்கே இருக்குன்னு சொன்னீங்கல்ல, சிப்பாய் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை.
நம்ம கீழே இறங்கி தான் பாப்போம்.
அட சிப்பாய்ங்க நிக்கிற இடம்.
சிப்பாய்ங்க இல்லைங்க, அது சிப்பாய்ங்க அந்த காலத்துல வந்து அவங்க காவலுக்கு நிக்கிறாங்க இல்லைங்களா, அதோட மண்டபம் அதெல்லாம்.
அதுக்கு வந்து வெயில் தெரியாம
ஓஹோ,
வெயில் தெரியாம நிக்க.
இருக்கிறதுக்கு அந்த மேடை கட்டி விட்டுருக்காங்க.
வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்கு மண்டபம் மாதிரி கட்டி விட்டுருக்குறாங்க.
ஆ ஆ காவலாளிங்க அது நிக்கிறது.
ஓஹோ,
அப்புறம் இங்க இருக்கிற ஒரு பாறை பாரு, முதல்ல மாதிரியே இருக்குது. ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பாறை மட்டும் பாரு.
ஆ ஆமாம் ஆமாம், முதல்ல மாதிரியே இருக்குது.
அந்த வாய் பாரு, வாய் மூக்கு.
இங்கே கோயில் இருக்கு, இங்கே ஒரு கோயில் இருக்குது பாரு.
இது கொஞ்சம் பழைய கோயில் தான். இப்படி குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு மேலே போய்க்கிறது.
இப்படி இறங்கி அந்த லாஸ்ட்லேருந்து அங்கே இருக்குமா? இங்கே பாருங்க எவ்வளோ அழகா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க ராணிக்கோட்டை தெரியுதுங்களா? அங்கே தான் ராணிக்கோட்டை மேலே இருக்குங்க அங்கே ராணிக்கோட்டை.
மேலே இருக்கு. ஆ.
அங்கே பாருங்க கீழே வந்து கோயில் இருக்குது, அப்படியே ஸ்டெப்ஸ் அழகாக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் மாதிரி இருக்குது. அப்புறம் சுற்றி பாறைங்க. அப்புறம் அங்கே பாருங்க, அங்கே வந்து யாரோட சமாதிங்க அது?
தேசிங்க ராஜா.
தேசிங்க ராஜா. ஆ, தேசிங்க ராஜாவோட சமாதி ஆமாங்க அது. அந்த மண்டபம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது தேசிங்க ராஜாவோட சமாதி ஆமாங்க.
ஆமாம்,
அந்த காலத்து ராஜாவோடது. சூப்பராக இருக்குது பாருங்கள், பிளேஸே அழகாக இருக்குது. இங்கே யாரெல்லாம் வந்து ராணிக்கோட்டைக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ராணிக்கோட்டை என்ன ஊர் சொல்லுவாங்க?
செஞ்சியில் தான் இருக்கு.
செஞ்சி, செஞ்சி மலையா?
ம். செஞ்சி கோட்டை.
செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டையில் ராணிக்கோட்டைக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க பிளேஸ் எல்லாம், அழகாக இருக்குது. ஆயிரம் வருஷம் பழமையான ராஜாக்கள் வழிபட்ட கோயில் பெருமாள் கோயிலுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நானே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், வாங்க போய் பார்க்கலாம். மேலே தெரியுது அதுக்கு தான் நம்ம
அதுதான் ராணிக்கோட்டை. நம்ம போய் முன்ன பாத்துங்களா, அதுதான் ராணிக்கோட்டை.
அதுக்குதான் இப்ப நம்மளால ஏற முடியல, ஏற முடியாம நம்ம வந்துட்டோம்.
வெயிலுங்க, பயங்கர வெயில்.
கோட்டை மதில் சுவர் பாரு, அங்கெல்லாம் தெரியுது பாரு.
இதெல்லாம் பெரிய விஷயம்லாம்.
மதில் சுவர் அங்க தெரியுது பாரு கோட்டை.
அதே மாதிரி போ மண்ணை போட்டு
அங்க தெரியுது பாருங்க கோட்டையோட மதில் சுவர்.
ஆனா அப்ப அந்த ராணி வந்து எப்படி மேல போயிட்டு இறங்கிருப்பாங்க?
அதானே
ராஜா எல்லாம் டோலி போட்டு தான் தூக்கிட்டு
அவங்க நெருப்புல அப்படியே உயிரோட நெருப்புல போய் குதிச்சிருது
போயிட்டு நெருப்புல போய் அவங்களே இது
தூக்கி அவங்களே போட்டுருவாங்க.
அவங்களே.
போவாங்க.
இத வந்துட்டு இந்த செஞ்சி கோட்டையை வந்து யாராலையுமே
அந்த அந்த படி, அந்த குளத்துக்கு நடுவுல படிங்க இருக்கு அதுங்களா?
இது அது கெட்டு போகுது இது. இது மரம் தான் சொல்றாங்க.
மேல மேல
எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரலாமே.
ம் அது
ஆனா வந்து கோனாருங்க கட்டினது இவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்டி இவ்வளவு பாதுகாப்பா கட்டி தேசிங்க ராஜா உள்ள
ம்
தேசிங்க ராஜா உள்ள வந்திருக்கிறாரு.
வந்திருக்கிறாரு.
தேசிய ராஜா அவன் அவங்க இதுல வந்து அவங்க அப்பா இதெல்லாம் வே அடிமை வேலை செய்யணும் தான்.
ஆஹ்
அவன் ஜெயிச்சான். அதனால கூட நண்பனா இருந்து வச்சுருக்கிறாங்க.
நான் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்.
ஓ,
எல்லாம் வரி கட்ட முடியாத ராஜா தேசம் வந்தோடனே ஆறு கட்டினா வரி கட்டினான். நான் கட்ட மாட்டேன் ராஜா தேசம் போர் வச்சான். அவன் ஆறு கட்டினான். அதனால தான் அந்த நேரத்தில் மாந்துட்டார். அதனால ஓடி போய் பாத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் இப்போ கொள்ளையடிச்சு.
கூட இருந்தவங்களே தான்.
அடுத்தது நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை மதுசுவர் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து அங்கே போர்டில் என்ன வச்சுருக்காங்கன்னா ராஜகிரி உச்சிக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உச்சிக்கு செல்லும் வழி
உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கெல்லாம் இருக்காமா, வாங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இதெல்லாம் வந்து சோசியல் புக்கில் படிச்சிருக்கோம், இப்போ நேர்லேயே பார்க்கலாம். உள்ள நுழைவாயில் எவ்வளோ பெரிய தூண் பாருங்க.
ஒரு பன்னெண்டு அடிக்கு மாட்டேங்குது.
பூராமே கருங்கல் தான். அங்கே பாருங்க, பூரா மதில் செவர் எல்லாம் கருங்கல் தான். சூப்பராக இருக்குங்க. உள்ள ஃபுல்லாக கருங்கல் தான். நல்லா தெரியுங்களா கோட்டை?
இப்போ அது மேலே ஏற போறியா?
ஆ, அது ராணி கோட்டையா ராஜா கோட்டையா?
அது ராஜா கோட்டை, ரெஸ்ட் எடுக்கிற கோட்டை.
ராஜ் ராஜா கோட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அங்கே பார்த்தது நம்ம ராணி கோட்டை பார்த்தோம். இப்போ வந்து ராஜா கோட்டைக்கு வந்திருக்கோம். எல்லாம் வந்து என்னது பாருங்க, செதுக்கி வச்சிருக்காங்க. ஆஞ்சநேயர் சிற்ப தொகுப்பு. அந்த காலத்து சிலைங்கெல்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்க.
அந்த காலத்தில் செதுக்கின சிலைங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கலைநயத்தோடு செதுக்கியிருக்காங்க.
இவர் தான் அரசர்.
இவர் தான் அரசர் பாருங்க.
ஆ, கிருஷ்ண தேவராயரா?
ஆமாம்.
ஆ, இவர் தான் அரசர்.
இந்த அரசர் ஆண்ட காலம் பார்த்தீங்கன்னா கிபி பதினாறாம் நூற்றாண்டில் வந்து இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து ஆண்டிருக்காரு. ஒவ்வொரு பத்தடிக்கும் ஒவ்வொரு பெரிய பெரிய கேட்டு இருக்குது.
ஆ,
அதுவும் பார்த்தோன்னா மிகப்பெரிய பெரிய கேட்டு.
இங்க பாருங்க, தூணுங்களை பாருங்க.
ஒவ்வொரு தூணுங்களை பார்த்தாவே வந்து ஒரு ஒரு இதாக இருக்குது, கலைநயத்தோடு இருக்குது.
வாவ், சூப்பரா இருக்குதுங்க. பூரா தூண் அப்படியே எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்று வெறும் கருங்கல் தான். அந்த காலத்துல எப்படி எப்படிலாம் கட்டியிருப்பாங்க ஒரு புரியல. அதான் வந்து சிப்பாய்கள் நிக்கிற இடம். ஆ,
ஆமாம், அதெல்லாம் வந்து காவல் காக்கிறாங்கன்னு வச்சுப்பாங்க.
இதெல்லாம் நான் புக்ல படிச்சிருக்கேன். ஆனா இப்போ சின்ன வயசுல படிச்சது மறந்து போச்சு.
ஆ, நீ இப்போ புக்கில் படிச்சதே போய் நேராக கூட்டு வந்து உன்னை காட்டுறேன் நான். அதனால தான் உனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் அதுதான்.
அது என்னது? அது சுவரா?
அதெல்லாம் சிப்பாய்கள் ஏறி நின்று காவல் காக்கக்கூடிய இடம்.
அதுவா?
ம்,
ஓஹோ. மூணு மணிக்கு கேட் மூடிடுவாங்களா? ஏன் தயாராயிட்டு
அதான் மணி எடுத்து போடு.
எங்க தண்ணி குடிச்சு எங்க கழுவுறது?
என்ன கோபுரம்?
இது என்ன சைனால இருக்கிற மாதிரி கோபுரம் இருக்குது. அந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க.
என்ன கோபுரம்னு தெரியலையே. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு தெரியல.
அது நானும் படித்தேன்.